ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னை அருகில் உள்ள வண்டலூர் பக்கத்தில் இருக்கிற கண்டிகை. கண்டிகை அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா மேலக்கோட்டையூர். அந்த ஊரில் தான் இருக்கிறோம், மேலக்கோட்டையூர். இந்த ஊருக்கு எப்படி வரணும்னா, நம்ம தாம்பரத்துலேருந்து ஐநூற்றி ஒன்று அந்த பஸ்ஸை பிடிச்சி நம்ம நேராக வந்தீங்கன்னா இந்த ஊர் பக்கத்தில் நம்ம இறங்கிடலாம். மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் இந்த உள்ள கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவத்தலம் இது. இது ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான கோயில். இந்த கோயிலில் ஒரு முக்கிய விசேஷம் என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற சிவலிங்கம் வந்து மேற்கு நோக்கி தான் அவர் காட்சி அளிக்கிறாரு. மேற்கு நோக்கி காட்சி அளித்த சிவனை வந்து நீங்கள் வழிபட்டால் ஒரு ஆயிரம் சிவாலயத்துக்கு போன ஒரு ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அந்த இதுதான் இங்கே ஒரு பொதுவாக சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வார வாரம் ஒரு மாதத்தில் பிரதோஷம் வந்து இரண்டு முறை நடக்கிறது. அந்த பிரதோஷம் வந்து சங்காபிஷேகம் இங்கே நடைபெறும் என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி வருடத்திற்கு இரண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா சங்காபிஷேகம், அன்னாபிஷேகம் எல்லாமே இந்த கோயிலில் நடைபெறுமா. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம், கல்வி, அதே மாதிரி செல்வம் எல்லாமே வந்து வழிபட்டால் வந்து சேரும் என்று சொல்கிறாங்க. வாங்க அந்த திருத்தலத்தை போய் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மேக் my நம்ம டூர் வைப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த கோயிலில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரச மரம் இருக்கிறது. அருள்மிகு ஸ்ரீ வேத முனீஸ்வரர் முனீஸ்வரன் கோவில். அந்த முனீஸ்வரன் கோயில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கோயிலோட தெப்பக்குளம்.
இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமையான கோயில்.
அரச மரம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர். இது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முனீஸ்வரன் கோயில் இருக்குது. இங்கே இந்த சிவஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு முனீஸ்வரன் கோயில், அது பக்கத்தில் முனீஸ்வரன் காவல் தெய்வம், அது ஒரு வெள்ளை குதிரை எல்லாமே தென்படுகிறது.
மேகநாதீஸ்வரர் கோவிலில் ஒரு வருடத்திற்கு முன்பு நடிகர் மயில்சாமி சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு இங்கே தங்கதா தங்கினதாகவும், சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு காரில் போகும்போது வழியிலே உயிர் பிரிந்ததாகவும் சொல்லப்பட்ட கோயில் இது.
மயில்சாமியும் ட்ரம்ஸ் சிவமணியும் இந்த கோயிலில் வந்து அடிக்கடிக்கு வழிபடுறது வழக்கம்.
மயில்சாமி சென்னையை அடுத்த தாம்பரத்தில் இருந்து கேளம்பாக்கம் செல்லும் சாலையில் கண்டிகையை அடுத்துள்ள மேலக்கோட்டையூருக்கு சிவராத்திரி அன்று சென்றிருந்தார். அந்த ஊரில் மேலக்கோட்டையூரில் உள்ள ஸ்ரீ மேகாம்பிகை சமேத மேகநாதேஸ்வரர் கோவிலுக்குத்தான் மயில்சாமி சென்றிருந்தார். அங்கு ட்ரம்ஸ் கலைஞர் சிவமணியுடன் இணைந்து ஈசனை துதித்து பாடியும் பஞ்சாட்சர மந்திரங்கள் ஓதியும் இரவு முழுக்க வழிபட்டுள்ளார்.
இந்த வருஷம் சிவராத்திரி கச்சேரிக்கான செலவுகள் கூட மயில்சாமிதான் ஏற்றுக்கொண்டார் என்கிறார்கள். அப்படி அவர் உருகி உருகி வழிபட்ட அந்த கோவிலின் தனிச்சிறப்பே மூலவரின் கருவறை மேற்கு நோக்கி அமைந்துள்ளதுதான். ஒரு மேற்கு நோக்கிய சிவலிங்க தரிசனம் என்பது ஆயிரம் கிழக்கு நோக்கிய சிவலிங்க தரிசனத்திற்கு ஒப்பானது என்பது ஐதீகம். மேலும் இந்த கோவில் கருவறையில் உள்ள லிங்கேஸ்வரர் சதுர வடிவ ஆவுடையாரில் எழுந்தருளியுள்ளார். சதுர வடிவ ஆவுடையார் லிங்கம் என்றாலே அது மிக மிக பழமையான ஆலயம் என்றும் சொல்வது உண்டு. மேலும் சதுர ஆவுடைய ரிஷிகளால் ஸ்தாபிக்கப்படுவது என்ற ஐதீகமும் உண்டு. இந்த கோவிலில் உள்ள அம்பிகை அழகு வடிவாக நின்ற கோலத்தில் தெற்கு நோக்கி எழுந்தருளியிருக்கிறார். இவளை வழிபட மாங்கல்ய வரமும் பலமும் கிட்டும் என்கிறார்கள். அருள் பாலிக்கும் அம்பிகை மேகாம்பிகை என்றும் திருப்பெயர் கொண்டார் என்கிறது புராணம். இந்த ஆலயத்தின் வரலாற்று பதிவு என்று பார்த்தால் இங்குள்ள நீண்ட கல்வெட்டு ஒன்று பாதி படிக்க முடியாத நிலையில் தேய்ந்து காணப்படுகிறது. படிக்க முடிந்த எழுத்துக்களை வைத்து பார்த்தால் இது ராஜராஜ சோழனின் காலத்தில் திருப்பணி செய்யப்பட்ட கோவில் என்று தெரிய வருவதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். சிறப்பினும் சிறப்பாக இங்கு வாசுகி நர்த்தனார் எனும் அபூர்வ சிவ வடிவம் ஒன்றும் திருக்காட்சி தருகிறது. காளிங்க நர்த்தகராக பகவான் கிருஷ்ணரை பல ஆலயங்களில் தரிசனம் செய்திருப்போம். ஆனால் வாசுகி நர்த்தனர் எனும் சிவ வடிவத்தை நம்மில் பலரும் தரிசித்திருக்க மாட்டோம். வாசுகி பாம்பின் மீது சிவபெருமான் நர்த்தனமாடும் திருக்கோலமே வாசுகி நர்த்தனர் திருக்கோலமாகும். இது இங்கு மட்டுமே உள்ளதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். இப்படி சிறப்பு மிகுந்த இந்த கோவிலுக்கு மயில்சாமி அடிக்கடி வந்து செல்வாராம். நடிகர்கள் விவேக், சிங்கமுத்து என பலரையும் அழைத்து வந்துள்ளாராம். ஒவ்வொரு முறையும் அவர் இங்கே வந்துவிட்டால் ரொம்ப நேரம் இருந்துவிட்டுத்தான் போவாராம். இந்த சிவன் மேல மிகவும் பக்தி கொண்டவர் சதுர ஆவுடையராக மேற்கு நோக்கி இருக்கிற மேகநாதீஸ்வரர் ரொம்ப அபூர்வம்னு சொல்லி சுவாமி முன்பு அமர்ந்து திருவாசகம் பாடிக்கொண்டே இருப்பாராம். பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்த இந்த கோவிலில் உள்ள அபூர்வமான வாசுகி நர்த்தனர் வடிவத்தையும் சிலிர்த்தபடியே ஆராதிப்பாராம். இந்த கோவிலுக்கு ரஜினியை அழைத்து வந்து பாலாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது மயில்சாமியின் விருப்பங்களில் ஒன்றாக இருந்ததாம். இந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதாக ரஜினியும் கூறியுள்ளார். ரஜினியும் இங்கு வந்தால் சென்னையில் இருந்து சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த கோவிலின் மகத்துவம் இன்னும் பலருக்கும் தெரிய வரும் என்கிறார்கள் இங்குள்ளவர்கள்.
போன மாதம் பதினோராம் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இங்கே கார்த்திகை மாதம் ஸ்ரீ வீரமணிதாசம் அவரும் வந்து இங்கே கச்சேரி நடத்தியிருக்கிறாரு. அதோட போஸ்டர் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்ப சாமி இருக்குது. அருள்மிகு அன்னதான ஐயப்ப ஆலயம், மேலக்கோட்டையூர். இங்கெல்லாம் இருமுடி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அருள்மிகு ஸ்ரீ மேகாம்பிகை சமேத ஸ்ரீ மேகநாதேஸ்வரர் ஆலயம்.
இது பல்லவர் கால காட்டத்தில் பல்லவர் காலத்திலே இந்த கோயில் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோவிலாம். இது கோவிலின் கொடிமரம். இது மேகநாதீஸ்வரர். ஓ சிவாய நம. இந்த கோயிலோட கால பைரவர். கால பைரவர். நவகிரகங்கள், நவகிரகம் எடுத்துட்டோமே.
ஒரு புத்தகத்தை சாப்பாடு தான்.
இந்த கோயில் பின்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாகம்மன் இருக்கு. அருள்மிகு ஸ்ரீ நாகத்தம்மன். சிறுபுற்று. கோவிலோட பின்புறம் தோற்றம். ஸ்ரீ மேகாம்பிகை சமேத ஸ்ரீ மேகநாதேஸ்வரர் ஆலயம். இது ஞான மகா சரஸ்வதி.
அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர். ஹாய் மக்களை, இப்போ நம்ம மேகநாதீஸ்வரர் அந்த கோயிலை பார்த்துருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை இன்னொரு புது கோயிலோட பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.